திருச்சி கரூர் தேசிய நெடுஞ்சாலையில் பெருகமணிக்கு தெற்கே மூன்று கிலோமீட்டர் தூரத்தில் செழுமையும் தொன்மையும் கலந்த ஒரு புனித தலம் உள்ளது. ஸ்ரீ கோமளாம்பிகை சமேத ஸ்ரீ சுந்தரேஸ்வரர் திருக்கோவில். இக்கோவிலின் இன்னொரு சிறப்பம்சம் இங்கே அமைந்துள்ள அகண்டேஸ்வர முனிவர் சன்னதி. குருக்கள் அபிஷேகம் மற்றும் பூஜை செய்யும் போது இவரை தொடாமல் பூஜை செய்வர். அதனால் இவருக்கு தீண்டா திருமேனி அகண்டேஸ்வரர் என்று மற்றொரு பெயரும் உண்டு. பொட்டு வைக்கும் பொழுது தூரத்திலிருந்து அடித்து வைப்பர். இவ்வூரின் பேரின் பின்னணியில் ஒரு அதிசய கதை மறைந்துள்ளது. உறையூரை ஆண்ட சோழ மன்னனுக்கு பிறந்த புதல்வி முகத்தில் நரியின் வடிவத்துடன் பிறந்தாள். அதிர்ச்சியடைந்த மன்னன் அவளது முகம் மனித வடிவமாக மாற வேண்டும் என்ற ஆவலுடன் பல கோவில்களை கட்டிக் கொண்டிருந்தார். ஒரு நாள் இரவில் மன்னனின் கனவில் கோமலாம்பிகை அம்மன் தோன்றி, என் சுவாமியை காசியில் அகண்டேஸ்வர முனிவர் வழிபட்டு வருகிறார். அவரை அழைத்து வந்து இங்கே கோவில் கட்டினால் உன் மகளின் முகம் மனித முகமாக மாறும் என்று அருள் நல்கினாள். அதேபோல் மன்னன் காசி சென்று அகண்டேஸ்வரர் முனிவரை தேடினார். அப்போது முனிவர் சிவலிங்கத்துக்கு ஆழ்ந்த தியானத்தில் பூஜை செய்து கொண்டிருந்தார். முனிவரை குறுக்கிடாமல் மன்னன் சிவலிங்கத்தை எடுத்துக்கொண்டு வந்து நங்கவரத்தில் கோவில் கட்டி கும்பாபிஷேகம் செய்து விட்டார். மன்னரின் புதல்வியின் முகமும் அழகாக மாறியது. இதனால் இவ்வூர் நரிமுகம் தீர்த்த நங்கைவரம் என்றழைக்கப்பட்டது. பின் அது மருவி நங்கவரம் என்றானது. தியானம் முடித்து விழித்த முனிவர் சிவலிங்கமில்லை என்பதை அறிந்து தேடத் தொடங்கினார். அப்போது ஒரு அசரீரி குரல், நான் இங்கு நங்கவரத்தில் இருக்கிறேன் என்று சொன்னது. முனிவர் அங்குள்ள கோவிலுக்கு வந்தார். ஆனால் கோவிலின் கதவு மூடப்பட்டிருந்தது. பக்தி வெள்ளத்தில் ஆழ்ந்த அவர் கோவிலின் மதில் சுவரை ஏறி குதித்தார். அப்போது ஈசானிய மூலையில் உள்ள தண்ணீர் சகதியில் சிக்கிக் கொண்டார். ஏன் சுவாமி என்னை இவ்வாறு சோதிக்கிறாய் என்று அவர் வினவ, சுவாமி சிரித்தபடி, உன் பக்தியை பரிசோதிக்கத்தான் இவ்வாறு செய்தேன். இனி நீ என்னுடன் இங்கேயே தங்குவாய் என்றார். அதன் பின் சுவாமிக்கும் அம்பாளுக்கும் செய்யப்படும் எல்லா பூஜைகளும் அகண்டேஸ்வரர் முனிவருக்கும் நடத்தப்படுகின்றன. இது அரிஞ்சய சோழன் காலத்திய திருக்கோவில். முக்காலச் சோழர்கள் வழிபட்ட அம்பிகை ஜேஷ்டா தேவிக்கு இத்திருக்கோவிலில் தனி சன்னதி அமைந்துள்ளது. இந்த தலம் அஷ்டபரிவார ஆலய அமைப்பின்படி வீணை தரித்த தட்சிணாமூர்த்தி கோஷ்டமூர்த்தியாக கொண்டுள்ளது. திருச்சி மாவட்டத்தில் லால்குடிக்கு அடுத்தபடியாக இங்கேயே தட்சிணாமூர்த்தி வீணையுடன் அருள் பாலிக்கிறார்.